ஆனா இவங்களுடைய தொழில் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து கோவில் சம்பந்தப்பட்டதான். கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து அர்ச்சகர்களாகவும், கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா கஸ்டடியனாகவும், கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு முழுக்க முழுக்க கோயில் சார்ந்த பணிகள் செய்யறவர்களாகவும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து ராஜ சோழ ராஜேந்திர சோழ காலகட்டத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து நுழையிறாங்க. அப்பயே வந்து குலோத்துங்க சோழன் வந்து பாத்தீங்கன்னா இவங்களை வந்து இங்க இருந்து துரத்துறாப்புல, அதாவது ராமானுஜர் வந்து இங்க இருந்து துரத்துறாப்புல. அதனால என்னவோ வந்து அவர் என்ன சொல்றாருன்னா கிருமி கண்ட சோழன் சொல்லி வந்து குலோத்துங்க சோழன் சொல்றாப்புல. அதாவது இவரை சனி பேச வைக்கிறது, நடப்பது கண்டக சனியோடு அஷ்டம சனி உச்சம். அதர்வன வேதத்தில் இப்படி தோஷம் உள்ளவர்களுக்கு இரத்த காட்டேரி மிக பிடிக்கும். கீழடி நாகரிகம் தமிழர் நாகரிகம் என்று இந்திய அரசு வந்து பாத்தீங்கன்னா மிக மிக முந்தைய நாகரிகம் அப்படின்னு சொல்லி வெளிப்படுத்த வேண்டும். ஆஹ் ஜண்டா நம்ம பெரும்பலியே சொல்லியிருக்காப்புல. அதுக்கு நம்மால நம்ம ஜண்டா என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம ஜண்டா சப்ஸ்கிரைபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சந்தா என்றால் ரம்மியமானது அப்படின்றாப்புல. அதுக்கு ஆழ்வியலே அதைத்தான் வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாரியம்மனுக்கு வந்து ஒரு காப்பு கட்டுதல், ஒரு மதுக்குடம் எடுத்துதல், இல்லைன்னா வந்து கருப்பருக்கு கெடா நேர்ந்து விட்டு அதை வெட்டுதல் அப்படின்னு சொல்லி இந்த நீ வீணா வம்புக்கு இழுக்கிற வேதம் பொய்யா உனக்கு, மாந்திரிகம் பொய்யா, உன் பார்வை போதும் உன் ஜாதகம் சொல்ல, பயப்படாத ஆளா நீ, பார்க்கலாம், யாரு பைத்தியம் பிடிச்சு அலைய போறானா, இல்லை கை கால் முடங்கி போறானா. அனைவருக்கும் வணக்கம். நாம தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் வாழும் பிறமொழியாளர்களை பற்றிய, அதாவது இடஒதுக்கீட்டில் இருக்கின்ற பிறமொழியாளர்களை பத்தி நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆஹ் நேத்து போட்ட காணொலி வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் அம்பட்டர் வர்சஸ் தெலுங்கு பேசுகின்ற அதே தொழிலை செய்யக்கூடிய ஒரு மங்களான்ற ஒரு கம்யூனிட்டி பத்தி நம்ம வந்து பாத்தீங்கன்னா போட்டிருந்தோம். அதுக்கு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்டிருந்தாங்க. இருபத்தி நாலு தெலுங்கு மணிச்சட்டியை பத்தி முன்னாடி போட்டிருந்தோம். அதுலயும் சில கேள்விகள் இருக்கு, சில திருத்தங்களும் இருக்கு. நான் அதை இன்னைக்கு நான் என்னன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்றேன். ஆஹ் அதுக்கு முன்னாடி அந்த கேள்விகள் கமெண்ட்ஸ் அதுக்கு நான் பதில் சொல்லிட்டு நம்ம நேரா வீடியோக்கு போயிடலாம். ஃபர்ஸ்ட் கமெண்ட், நீ வீணா வம்புக்கு இழுக்கிற வேதம் பொய்யா உனக்கு, மாந்திரிகம் பொய்யா, உன் பார்வை போதும் உன் ஜாதகம் சொல்ல, பயப்படாத ஆளா நீ, பார்க்கலாம், யாரு பைத்தியம் பிடிச்சு அலைய போறானா, இல்லை கை கால் முடங்கி போறானா பாரு, உன் வாயை கட்டலனா பேசிட்டே இருப்ப, திருட்டு திட்டு யா திட்டு. வேற யாரும் கிடையாது, நம்மளுடைய ஜண்டா விஜயராகவன் தான். இன்றிலிருந்து வந்து அவரை எல்லோரும் அன்புடன் ஜண்டா என்று அழைப்பதற்கு நான் ஆசைப்படுகிறேன். அனைவரும் ஜண்டான்னு வந்து பாத்தீங்கன்னா கூப்பிடுங்க. என்ன இந்த காலத்துல போயிட்டு இன்னும் பில்லி சூனியம், அது சரி, நிறைய படிச்சு ஐடில இருக்கவங்களே போயிட்டு சாமியார் காலில் விழுகிறதும் அவனும் நம்மள மாதிரி ஒரு மனுஷன் தான்றதை வந்து உணரவே மாட்டுறாங்க. கடவுளை நம்பு, கடவுளை சொல்லி பேரை சொல்லி வந்து பாத்தீங்கன்னா சம்பாரிச்சுக்கிட்டு அரசியல்லாம் பண்ணிக்கிட்டு திர்றாங்க. அவங்கள நம்பாத எத்தவனு சொல்லி பார்த்தாச்சு, கேட்கறது கிடையாது. மாந்திரிகம், பில்லி சூனியம், இந்த பொம்மை நடந்து போறது, இந்த காட்டேரி வந்து ரத்தம் குடிக்கிறது, இது எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு சுத்தமா உடன்பாடே கிடையாது. அது அனைத்துமே பொய்யே. வழிபாடு முறை என்பது வந்து பாத்தீங்கன்னா நிறைய முறைகள் இருக்கு. தமிழ தமிழர்களுடைய வாழ்வியல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆடையோ இல்ல ஒரு கோழியோ பலியிட்டு அனைவரும் உட்கார்ந்து ஒன்றா சாப்பிட்டு அப்படியே வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த இடத்துல வந்து நல்லா பேசி எந்திரிச்சு போறதுதான் நம்மளோட வாழ்வியலே. அதைத்தான் வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாரியம்மனுக்கு வந்து ஒரு காப்பு கட்டுதல், ஒரு மதுக்குடம் எடுத்துதல், இல்லைன்னா வந்து கருப்பருக்கு கெடா நேர்ந்து விட்டு அதை வெட்டுதல் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிதான் போகும். முழுக்க முழுக்க வந்து வாழ்வியலே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒன்னா உட்காந்து சாப்பிடுறது இதுதான் வந்து நம்மளோட வழிபாட்டு முறை. நல்லா கவனிச்சு பாருங்களேன், எங்க இருந்தாலும் எந்த ஊர்ல இருந்தாலும் எந்த தேசத்துல இருந்தாலும் கரெக்டா அந்த ஊர் திருவிழாக்கு வந்துருவாங்க. அந்த ஊர் திருவிழாக்கு என்ன பண்ணுவாங்க, பிறந்த மகை இங்கிருந்து வந்து கல்யாண மகை வெளியூர் போனது எல்லாத்தையும் வர சொல்லி ஒன்றா உட்காந்து எல்லாரும் உண்டு மகிழ்ந்தது தான் அந்த வழிபாட்டு முறையே. அதுல சாமிக்கு நம்மளோட முன்னோரும் இருக்காங்கப்பா, அவங்களுக்கு கொஞ்சம் வைப்பம்பா அப்படின்னு சொல்லி படைச்சிட்டு சாப்பிடுறதுதான் நம்மளோட வாழ்வியல் முறையே. இதை மட்டும்தான் வந்து நான் அதாவது இது வந்து ஒரு வா ஒரு மானுடவியலா வந்து பாத்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் ஆனா மாந்திரிகம் தப்பு செஞ்சோன்னே வந்து பாத்தீங்கன்னா சாமி வந்து கண்ணை தோண்டும், இந்த இதெல்லாம் வந்து எனக்கு உடன்பாடே கிடையாது. அதனால அதுவே உடன்பாடு இல்லாதப்ப இந்த பில்லி சூனியம் காட்டேரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எம்மாத்திரம். வேற ஏதாவது ட்ரை பண்ணுங்க. அடுத்து, தெலுங்கு பேசுபவர்களை தெலுங்கர் என்று சொன்னால் ஏன் கதறாங்க, அது என்ன கெட்ட வார்த்தையா? எக்ஸாக்ட்லி கரெக்டான கேள்வி. தெலுங்கர் சொன்னா வந்து ஏன் கே ஏன் கோவம் வருதுன்னு தெரியல. தமிழரை தமிழன் என்று சொன்னால் நெஞ்சு நிமித்தி வந்து பார்த்தா இருக்கலாம். கன்னடர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌட் டு பி கன்னடிகா அப்படின்னு சொல்லி அவங்க எப்படி வந்து அவங்க மொழியை வந்து பாதுகாக்கிறாங்க, எப்படி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமையா இருக்காங்க. அவங்கள்ட்ட போயிட்டு வந்து நீ கன்னடிகான்னு சொன்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க. ஆந்திரால போய் வந்து பாத்தீங்கன்னா நீ ஒரு தெலுங்குன்னு சொன்னா சந்தோஷப்படுவாங்க. தமிழ்நாட்டுல இருக்க தெலுங்குகளுக்கு மட்டும் ஏன் அந்த கோவம் வருதுன்னு சத்தியமா தெரியல. ரொம்ப நாள் வந்து இந்த முகத்திரையோட வந்து வாழ முடியாது. சீக்கிரத்துல வந்து பாத்தீங்கன்னா அனைவருமே வந்து விழிப்புணர்வு ஏற்படும், அரசியல் மாற்றம் கண்டிப்பா ஏற்படும். ஆஹ் ஜண்டா நம்ம பெரும்பள்ளியே சொல்லியிருக்காப்புல. அதுக்கு நம்மால நம்ம ஜண்டா என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம ஜண்டா சப்ஸ்கிரைபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சந்தா என்றால் ரம்மியமானது அப்படின்றாப்புல. அதுக்கு அவரும் சிரிச்சிட்டாப்புல, எனக்கும் சிரிப்பு வருது. Okay Perumpalli, but they are still a minority. At most தாம்பரத்தில் ஐந்து சதவீதம் இருந்தால் எச்சு, but still they are landlords remnants of Vijayanagar regime. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து மைனாரிட்டியா இருந்தாலும் பட் லேண்ட்லார்டா வந்து ரெட்டியார்கள் வந்து அந்த காஞ்சிபுரம் மாவட்டத்திலையும் சரி தஞ்சா தாம்பரத்திலையும் சரி அதிகமாகவே இருக்கான்றதுதான் உண்மை. அதாவது அதிகமான என்னது லேண்ட்லார்டர்ஸா வந்து பாத்தீங்கன்னா அதாவது நிலக்கிழார்களா அதிகமா இருக்கிறது அங்க அவங்க தான் இருக்கான்றது வந்து நிதர்சனமான உண்மைதான். அடுத்து இந்த ஹரிபிரசாத் வந்து பேசியிருந்தாப்புல, அந்த பேசினதுக்கு வந்து ரிப்ளை பண்ணியிருந்தாப்புல. என்ன ரிப்ளை பண்ணியிருந்தாருன்னா, நாங்கள் ஆந்திராவில் ஒரு சதவீதம் எனில் தமக்கேன் இத்தனை பதற்றம், பல்லவர்கள் சோழர் வழி வந்தோர், சாதவாகன அரசு நாணயத்தில் தமிழும் பிராகிருதம் தான் உள்ளது, தெலுங்கெங்கே?
I challenge you. தக்கான பீடபூமியில் எங்கே தோண்டினாலும் நானே வெளிப்படுவேன். தெம்பிருந்தால் திராணி இருந்தால் பீடபூமியின் தொல்லியல் மேட்டில் கைவை பார்ப்போம். உண்மையிலேயே நீங்க சவுத் இந்தியன்ல போயிட்டு ஒரு ஹீரோ ஸ்டோன் இன்ஸ்கிரிப்ஷன்லயோ இல்ல வேற ஏதாவது வந்து பழமையான கல்வெட்டுகள் பிஃபோர் டென்த் சென்ச்சுரிக்கு முன்னாடி நீங்க எந்த ஒரு கல்வெட்டை எடுத்து பார்த்தாலும் சரி, அதில் ஊரு, அழியப்பட்டான், குத்திப்பட்டான் அப்படின்னு சொல்லி சுத்தமான தமிழ் வார்த்தைகள் மட்டுமே வரும். எந்த ஹீரோ ஸ்டோன், ஹீரோ ஸ்டோன் தான் மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து பழமையான கல்வெட்டுகள்லாம் வந்து சவுத் இந்தியால அதிகமா கிடைக்கும். அதுல எல்லாமே வந்து தூய தமிழ் மொழி தான் இருக்கிறது. எந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கு மொழியிலேயோ கன்னட மொழியிலேயோ இல்ல மலையாள மொழியிலேயோ வந்து கிடைக்கப்பெறுவது இல்லை. அனைத்து கல்வெட்டுமே பன்னெண்டாம் நூற்றாண்டு பதினொன்றாம் நூற்றாண்டுக்கு பின்புதான் அது கிடைக்குது. அவர் சொன்ன மாதிரி சவுத் இந்தியால நீங்க எங்க கை வச்சாலும் சரி, எதை தோணினாலும் சரி, அங்கு தமிழர் நாகரிகம் மட்டுமே வந்து அந்த இடத்தில் உதிக்கும். தமிழ் யூசர், தெலுங்கில் இரு விகுதி கிடையாது. ஆனால் இங்குள்ள தெலுங்கு மக்கள் நீங்கள் சாதிகளுக்கு பின்னால் இரு சேர்த்துள்ளது தங்கள் இன அடையாளத்தை மறப்பதற்காகவா? இந்த கேள்வி எனக்கு ரொம்ப நாளாவே இருக்கு. நான் மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரால இருக்க எந்த கம்யூனிட்டியும் வந்து பாத்தீங்கன்னா ரெட்டி, நாயுடு, கம்மவா, கவரை அப்படின்னு சொல்லி இந்த இருவெறிய விகுதிய வராது. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் வந்து நாயக்கர், ரெட்டியார் அப்படின்ற வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரு விகுதியோட சேர்ந்து, நான் காட்டு நாயக்கர், இந்த இரு விகுதி சேர்ந்து சேர்ந்து வருது. அருந்ததியர் அப்படின்னு சொல்லி பகடையர்னு கூட வந்து பார்த்தா சேர்த்துக்கிறாங்க. பகடையர், மாதாரியார் அப்படின்னு சொல்லி இந்த இரு விகுதியை வந்து சேர்த்துக்கிறாங்க. மேபி மரியாதைக்காக கூட வந்து பார்த்தோன்னா இருக்கலாம் தம்பி. ஹரிபிரசாத், நான் முந்தானத்து அவரை பெரும்பள்ளியை வந்து பேசிட்டு இன்னைக்கு திருப்பி என்னவோ சொல்லியிருக்காப்புல. சகோ நான் ஒன்னும், ஏன்னா எனக்கு வந்து பதில் சொல்றாப்புல, சகோ நான் ஒன்னும் தமிழர்கள் எதிரானவன் கிடையாது. அந்த பெரும்பள்ளி எங்கள் ஒன்றுமில்லை, ஆந்திராவே மற்றும் தெலுங்கானாவே, தமிழ்நாடு தான் தெலுங்குக்கு என்று பகுதி கிடையாது என்று போல பேசியுள்ளான். அதை பாருங்கள், அவன் ஆணவ பேச்சு கண்டியுங்கள். அதாவது அவர் வந்து எடுத்தோன்னே இந்த மாதிரி பேசலாம். நம் நாங்க இப்ப என்ன கிளைம் பண்றோம்னா, தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆள வேண்டும், தமிழ்நாட்டில் தமிழ் மொழி மட்டுமே வந்து பார்த்தோம்னா முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும், கீழடி நாகரிகம் தமிழர் நாகரிகம் என்று இந்திய அரசு வந்து பாத்தீங்கன்னா மிக மிக முந்தைய நாகரிகம் அப்படின்னு சொல்லி வெளிப்படுத்த வேண்டும். தமிழ் மொழிக்கு வந்து தமிழ்நாட்டில் தமிழ் மொழி மட்டும் படித்தவர்களுக்கு வந்து பார்த்தா முன்னுரிமை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிதான் வந்து இங்க பேசிட்டு இருக்கோம். அப்படி பேசுறப்ப வந்து பாத்தீங்கன்னா நீ திராவிடன்னு, நீ என்ன பெரிய இதுவா, சோழர்னா வந்து பாத்தீங்கன்னா பிராமண அடிமைகளு, பாண்டிய மன்னன் வந்து பெரிய ஆளா, இவங்க மூணு பேருமே சண்டை போட்டுக்கிட்டாங்க, இவங்களுக்கு தெளிவான இது இல்ல, உனக்கு என்ன நாகரிகம் இருக்கு, நாங்க வரலன்னா நீங்க படிச்சிருக்கே மாட்டேன், நாங்க வரலன்னா நீங்க கோவணமே கட்டியிருக்க மாட்டேன், நாங்க வரலன்னா வந்து காட்டு மிராண்டியாவே நீ இருந்திருப்ப அப்படின்னு சொல்லி இந்த மொழியவும் இந்த தமிழர்களையும் சாதிவாதி, அதாவது சாதி வெறியர்களாகவும் ஏதோ இன தூய்மைவாதிகள் மாதிரியும் இவங்க கட்டமைக்கிறப்பதான் வந்து அதை பேச வேண்டிய காலத்தின் கட்டாயம் வருது. தமிழ்நாடு தமிழருக்கு உண்டான நிலப்பரப்பு இல்லைன்னு சொல்றப்ப அப்ப ஒரு பதிமூணாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி போனா மத்த க அதாவது மத்த மொழி பேசுறவர்களுக்கு வந்து சவுத் இந்தியால ஏது நிலம் எல்லாமே வந்து தமிழர்கள் ஆண்ட நிலப்பரப்பு தானே. அதைத்தான் வந்து அவர் சொல்ல வந்தாப்புல. நீங்க அவர் வந்து சொன்னது கூட வந்து ஒட்டுமொத்த சவுத் இந்தியா கூட சொல்லல. இப்ப வந்து பார்த்தா மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்படும் போது இங்கிருந்து போன த தமிழர்களுடைய நிலப்பகுதியை தான் வந்து அவர் மென்ஷன் பண்ணி காட்டுறாப்புல. அதுக்கு தான் வந்து அவர் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தது. ஆனா நீங்க தான் கடுமையா விமர்சனம் பண்ணியிருந்தீங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த கண்டியுங்கள் அப்படின்னு சொல்றீங்க. நீங்க போட்ட முத கமெண்ட்டை போய் போத பாருங்க, அவர் யாருக்காண்டி அந்த கமெண்ட்டை வந்து போட்டாருன்னு பாருங்க. விஜயராகவன் வந்து என்ன சொன்னாருன்னா, இந்த மாதிரி செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை இந்த உள்ளிட்ட இதங்கள்லாம் சேர்த்து நாங்க வந்து தனி மாநிலமா அறிவிக்க போறோம்னு சொல்றப்பதான் இவர் இந்த விஷயத்த வந்து சொல்றாப்புல. ஆக எடுத்தோடனே வந்து அவர் பேச வைத்தது யாருன்னு பாருங்க, அவரை போய் கண்டிங்க. இது வரைக்கும் வந்து தம்பி நீங்க நிறைய இடத்த கமெண்ட் பண்ணிருக்கீங்க, இந்த மாதிரி வந்து தமிழர் விரோதமா பேச ஒருத்தவங்கள நீங்க கண்டிச்சு பேசிருக்கீங்களா? நான் ஏன் தம்பி அவரை கண்டிக்கணும்? பட் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அவர் எந்த இடத்துலயும் வந்து தவறா வந்து எதுவும் பேசல. அவர் வந்து நீங்க எங்க இருக்கீங்க, ஏன் பதட்டப்படுறீங்க அப்படின்னு தான் கேட்டிருந்தாப்புல. நீங்க முத வந்து அவர் பேச காரணமா இருந்தவரை வந்து கண்டிச்சுட்டு வாங்க. ஜாதி, மனம், இனம், மொழி துவேஷம் பேசுபவர்கள் அற்ப மனிதர்கள். இவர்கள் சாத்தானுக்கு நெருக்கமானவர்கள். ரெண்டு கொம்பு இது எனக்கு பின்னாடி இருக்கான் பாத்துக்கோங்க. இவர்கள் மக்களிடையே பகையை உருவாக்கி கொண்டே இருப்பார்கள். சனாதனத்தை கண்டுபிடிச்ச இந்த கிராஸ் பெல்ட் வந்து பார்த்தா நம்மள சொல்லுது. இவர்களை நம்பி பலர் வீண் வழக்குகள் வாங்கி கொண்டு வாழ்க்கையை நாசமாக்கி கொள்வார்கள். இவரை சனி பேச வைக்கிறது. நடப்பது கண்டக சனியோடு அஷ்டம சனி உச்சம். அதர்வன வேதத்தில் இப்படி தோஷம் உள்ளவர்களுக்கு இரத்த காட்டேரி மிக பிடிக்கும். தானே தேடி வரும் ரத்த காட்டேரி. நான் கதவை திறந்து வச்சுதான் தூங்குறேன். ரத்த காட்டேரி வந்து ஆம்பளையா பொம்பளையான்னு அதையும் சொல்லிடு. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து ப்ரிப்பரேஷனோட இருந்துக்கலாம். சுப்பிரமணி, நாங்க சேலம் நாமக்கல் மாவட்ட எல்லை பகுதியான மல்லூரில் இருக்கின்றோம். சென்ற தேர்தலில் தனித்தொகுதியில் போட்டியிட திமுக எம்எல்ஏ அவர்கள் எங்கள் ஊருக்கு ஓட்டு போட வந்தார்கள். அப்போது இந்த ஊர்ல என்ன சாதி என கேட்க, அதாவது சமூக நீதிக்காக தான் கேட்டாரு, நீங்க வந்து எதுவும் தவறாதுன்னு நினைச்சுக்க வேணாம். ஆஹ் அங்கே இருந்த மக்கள் யாருக்கும் ஆஹ் சொன்னோம், நாங்கள் அருந்ததியர் என்று சொன்னோம். அதை கேட்டதும் அவர் தெலுங்கில் பேச ஆரம்பித்து விட்டார். அங்கே இருந்த மக்கள் யாருக்கும் அவர் பேசியது புரியவில்லை. திரு திருவென முழித்தனர். அவருடன் வந்த மற்ற சாதியினர் இவர்களுக்கு தெலுங்கு தெரியாது, தமிழ் மட்டுமே தெரியும் என்று சொன்னதும் தமிழில் பேசினார். நாங்கள் எங்கே சென்று சக்கிலியர் என்று சொன்னாலும் தெலுங்கு சாதி என்று நினைக்கிறார்கள்.
எங்களை அருந்ததியர் பிரிவில் சேர்த்தது தவறு. நீங்க இப்ப சொல்றீங்க, பட் ஆனா சேர்த்துட்டாங்க. சக்கிலியர் என்பதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் முழு தமிழர்கள் என்று ஆதாரம் கொடுத்தீங்கன்னா, நான் ஏற்கனவே வந்து கொஞ்சம் ரிசர்ச்ல தான் இருக்கேன். ஒரு தம்பியை வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட போன்லயே பேசினாப்புல, அவர் நிறைய ஆதாரங்கள்லாம் வந்து கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்காப்புல, ஒன்று ரெண்டு அனுப்பிச்சிருக்காப்புல. நானும் சங்க இலக்கியத்துல இருந்த அந்த தோல் செய்யும் நெசவாளர்கள் யாரு அப்படின்றத வந்து அதை அலசி தான் வரேன். நான் கண்டிப்பா கனெக்ட் ஆச்சுன்னா வந்து நான் தனி வீடியோ போடுறேன். ஆமன்னா கன்னட கலப்பு உள்ளது, ஆனால் அவர்கள் பேசுவதில் அறுபது சதவீதத்துக்கு மேல் தமிழ் வார்த்தைகளே அண்ணா. கன்னட மொழிக்கு எழுத்து வடிவம் உண்டு, குறும்பா மொழிக்கு எழுத்து வடிவம் இல்லை அண்ணா. பேச்சு வழக்கு மட்டுமே. அதே போல் இன்று வரை நடுகல் வழிபாடு முன்னோர் வழிபாடு தான் செய்கிறார்கள். பிராமண சமுதாயத்தை முன்னிறுத்தி திருமணமோ மற்ற சாங்கியமோ இவர்கள் செய்வது கிடையாது அண்ணா. அதாவது குறும்பாஸ் வந்து பாத்தீங்கன்னா குறும்பர்கள் வந்து அவர்கள் ஒரு ட்ரைபல் லாங்குவேஜ் தான் பேசுறாங்க. நான் ஏற்கனவே சொல்றேன். பட் ஆனா கன்னட மொழியோடைய அந்த வார்த்தையும் இருக்கு. மேபி அவங்க த கர்நாடகா தமிழ்நாடோட பார்டர்லயும் வந்து நிறைய பேர் இருக்கிறதுனாலையும், கர்நாடகாலையும் வந்து பாத்தீங்கன்னா கன்னடர்களாக வந்து குறும்பர்கள் இருக்கிறதுனாலையும் நம்ம இவங்களை எப்படி வந்து பாத்தீங்கன்னா ஐடென்டிஃபை பண்ணி கொண்டு வர முடியுன்றதுல வந்து நிறைய அந்த குளறுபடிகள் இருக்கு. அதை கலைஞ்சு நம்ம கண்டிப்பா வந்து ஒரு காணொலியை வந்து குறும்பரை பத்தி தனி காணொலியை போடுவோம். புண்ணியமூர்த்தி, குறும்பர்கள் தமிழர்களே, அவர்கள் கன்னட மொழி பேசினாலும் அவர்கள் தமிழ்நாடு எல்லைக்குள் இருப்பதால் அவர்களும் தமிழர்களே. ஆனால் பூர்வீக தமிழர்களாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இது போலவே தெலுங்கர்களும் நாயுடுவையும் நாயக்கர்களையும் தமிழர்களாக ஏற்றுக்கொள்வோம். ஆனால் பூர்வீக பூர்வீக தமிழர்களாக ஏற்றுக்கொள்ள முடியாது. குறும்பர்கள் கூட ஏற்றுக்கொள்ளலாம், ஆனால் தெலுங்கர்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. தெலுங்கர்கள் பதினைந்தாம் நூற்றாண்டுக்கு வாக்கில் தமிழ்நாட்டிற்குள் குடியேறியவர்கள். அவர்கள் சார்ந்த மன்னர்கள் வந்ததால் அது எது எப்படியோ மொழிவாரி மக்கள் பிரிக்கப்படுவதற்கு முன் வந்தவர்கள் அனைவரும் தமிழர்களே. அவர்கள் இங்கு வாழலாம், இனி வரும் காலத்தில் ஆள முடியாது. தமிழ் தேசியம் மெல்லும் வெல்லும், அது காலத்தின் கட்டாயம். அவரே பேசுறாப்புல, அவரே உடைக்கிறாப்புல. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். குறும்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்ரைபல். நாயுடு, நாயக்கர், ரெட்டியார் வந்து பாத்தீங்கன்னா ட்ரைபல் கிடையாது. ட்ரைபலுக்கும் கேஸ்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ட்ரைபல் என்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா காலங்காலமாக ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக வாழ்கிற மக்களுக்கு மட்டும்தான் ட்ரைபல் அந்தஸ்து. கேஸ்ட் என்பது வந்து பாத்தீங்கன்னா பிற்காலத்துல வந்து பிரிக்கப்பட்ட போது வந்து உருவாக்கப்பட்ட சாதிகளை தான் வந்து கேஸ்ட்னு சொல்லுவாங்க. ஸோ ட்ரைபல் வேற. ட்ரைபலுக்கு என்று சொல்லி தனி திருமண முறை இருக்கும், ட்ரைபலுக்கு என்று தனி கடவுள் இருப்பாங்க, ட்ரைபலுக்கு என்று வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனித்துவமான மொழி இருக்கும், ட்ரைபலுக்கு என்று வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு வாழ்வியல் இருக்கும், ட்ரைபலுக்கு என்று வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிலப்பகுதியும் இருக்கும். அதுதான் ட்ரைபல் அந்தஸ்து வந்து கொடுப்பாங்க. ஸோ அதனால அதையும் நம்ம வந்து நாயக்கர் ரெட்டியார்லையும் போட்டு குழப்பி தெலுங்குகளாக ஏத்துக்கலாம், கன்னடர்களாக ஏத்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. மொழிவாரி மாநிலம் அங்க பிரிக்கப்பட்டது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மொழி. ஏன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க அடையாளப்படுத்த வேண்டும் என்றால் தமிழ் மொழியிலிருந்து தான் நம்ம அடையாளப்படுத்த முடியும். ஏன்னா நம்ம இலக்கியங்கள் மூலமாக தான் வந்து நம்ம யாரு, நம்ம குறவர், நம் கள்ளர், நம் இடையர், நம்ம பரதவர், நம் மறவர் அப்படின்னு சொல்லி வந்து அந்த வார்த்தைகளே வந்து நமக்கு தெரிய வந்துச்சு தன்றி.
அதுதான் பிற்காலத்து கல்வெட்டிலும் பயின்று வந்து அதுவே பிற்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இவங்க சாதிகளோட சேர்க்கிறப்ப நம்மளையும் சாதிகளோட சேர்த்துட்டாங்க. இதுதான் உண்மை. குடி வேறு, சாதி வேறு, ட்ரைபல் வேறு, சாதி வேறு. அதை வந்து நம்ம புரிஞ்சு நடந்து கொள்ளணும். எடுபட்ட பயலே பிரிவினை பேசுகிறாய். ஆமா, தமிழர் என்ற பிரிவினை பேசுகிறோம். நீங்கள் திராவிடர் என்று பிரிவினை பேசும் பொழுது தமிழர் என்று பிரிவினை பேசுவது தவறு இல்லை. எடுபட்ட பயலே. ஆனா இருபத்தி நாலு இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டி மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவில் தான் உள்ளார்களா? தங்களை மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவில் சேர்க்க சொல்லி தற்போது கோரிக்கை விடுத்துள்ளனர். அதை செய்தி சேனலை பார்த்தேன். கூகுளில் தேடினா இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டியார் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு என்றுதான் வருகிறது. அதாவது இருபத்தி நாலு மணி செட்டியாரும் தெலுங்கு மனை செட்டியாரும் ரெண்டும் ஒண்ணுதான். பட் ஆனா வந்து தெலுங்கு மனை செட்டின்னு சொல்லி வந்து எம்பிசி சர்டிபிகேட்லையும் இருபத்தி நாலு மனை செட்டின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா அவங்க அதுல பிசிலையும் வந்து வராங்க. ஆனா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு தெலுங்கு பெட்டி செட்டின்னு தான் வாங்கிக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒரே கம்யூனிட்டி தான், சப்டிவிஷன் கூட சொல்ல முடியாது. பட் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி பிசின்னு சொல்லி வந்து உங்க டிவைட் பண்ணி இடஒதுக்கீடு கொடுக்குறாங்கன்றது தான் வந்து இன்னும் வியப்பா இருக்கு. பட் ஆனா வந்து எம்பிசி கொடுக்குறாந்தா எம்பிசி யார் கொடுப்பாங்க? மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் உள்ளவங்க தான் கொடுப்பாங்க. இவங்க எந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டவர் இருக்காங்கன்னு சொல்லி வந்து அவங்க தெளிவுபடுத்த வேண்டும். தெலுங்கர்கள் தமிழர்களை பார்த்து நீங்களும் வெளியே இருந்து வந்தவர்கள் என கூறினால் கோவப்படுகிறோம். கிஷோர் கே சுவாமி என்பவன் சுமேரிய நாகரிகத்தில் வாழ்ந்த வெள்ளாளர்கள் தான் இந்தியாவிற்கு வந்து தமிழை பரப்பினார்கள் என்று தொடர்ந்து பேசி வருகிறான். அதற்கு முன்பு இங்கே இருந்து காட்டுவாசி மொழி என்றும் நாகர்கள் பேசியது தமிழ் அல்ல என்றும் உளறுகிறான். அதை வெள்ளாளர்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக என்று நினைத்தேன். ஆனால் வீரக்குடி வேளாளர் என்ற பெயரில் பேஸ்புக்கில் பதிவிடுபவர்கள் அதை தனது சாதி பெருமைக்காக நினைத்து கிஷோர் கே சுவாமி பேசியதை பதிவிட்டு உள்ளார்கள். ஏற்கனவே நான் வெள்ளாளர்கள் போலி இடஒதுக்கீடு சான்றிதழ் வாங்கி பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரின் இடஒதுக்கீட்டை பறிக்கிறார்கள் என்று கூறிய போது எனக்கு வெள்ளாளர் மீது வன்மம் என்று நீங்கள் கூறினீர்கள். தமிழை விட சாதி பெருமையை தான் தூக்கி பிடிக்கிறார்கள். கிஷோர் கே சாமி வந்து பாத்தீங்கன்னா ஒரு குடியார பையன். அந்த குடியாரை வந்து அப்பப்பக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது எடுத்து போடுவான். சோழர்களை வந்து தெலுங்கர்னு சொன்ன போட்டானே, அதை வந்து வீரக்குடி வெள்ளாளர்கள் ஏத்துக்கிறாங்களா? சோழர்களை எப்படி வந்து அந்த ஆளு வந்து தெலுங்கர்னு சொன்னான்னு சொல்லி கண்டிச்சார்களா? கண்டிக்க மாட்டாங்க. சாதி பெருமை பேசுற போது இது எல்லாமே கண்ணை வந்து மறைத்து விடும். எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து மொழிக்கு வந்து முன்னுரிமை கொடுங்க. மொழி இல்லை என்றால் உங்களுடைய இனம் இல்லை, உங்களுடைய இனம் இல்லை என்றால் ட்ரைபல் கிடையாது, அதாவது பழங்குடிகள் கிடையாது. பழங்குடிகள் இல்லை என்றால் இந்த மண்ணே நமக்கு ஆனது அல்லாமல் போய்விடும். இதுதான் உண்மை. ஆக தயவு செய்து வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து தவிர்த்துட்டு வந்து போறது நல்லது. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கம்யூனிட்டியோட பேர் எதுன்னா வந்து வைஷ்ணவா, அதாவது வந்து என்ன சொல்லுவாங்க, சதாதா ஸ்ரீ வைஷ்ணவா, ச சதானி சட்டாடி அண்ட் சட்டாந்தா ஸ்ரீ வைஷ்ணவா அப்படின்னு சொல்லி இந்த வைணவர்களை மையப்படுத்தி வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிடக்கூடிய ஒரு கம்யூனிட்டி பேரு. ஆனா இவங்க மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களை வந்து பாத்தீங்கன்னா அவங்க இருக்காங்க. ஆனா இவங்களுடைய தொழில் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து கோவில் சம்பந்தப்பட்டதான். கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து அர்ச்சகர்களாகவும், கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா கஸ்டடியனாகவும், கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு முழுக்க முழுக்க கோயில் சார்ந்த பணிகள் செய்யறவர்களாகவும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து குறிக்கப்பட்டிருக்காங்க. இவங்களுடைய லாங்குவேஜ் வந்து பாத்தீங்கன்னா இவங்க தெலுங்கும் பேசுவாங்க, கன்னடமும் பேசுவாங்க, தமிழும் பேசுவாங்க. ஆனா இவங்களுடைய வந்து பாத்தீங்கன்னா தாய்மொழியாக இவங்க ஏற்றுக்கொண்டது வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கையும் கன்னடத்தையும் தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம வீட்டுல வந்து இன்னமும் தெலுங்கும் கன்னடமும் ரெண்டுமே பேசுறாங்க. அதாவது இடங்களுக்கு ஏத்த மாதிரி இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திருப்பதி, ஸ்ரீரங்கம் கோவில், காஞ்சிபுரம் வந்து காஞ்சிபுரம் கோயில், இந்த கோவில் எங்கெங்கெல்லாம் தமிழ்நாட்டுல வைணவ கோயில்லாம் இருக்கோ அந்த கோவில்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து அர்ச்சகர்களாகவும் கோவில் பணியாளர்களாகவும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க இருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்க முன்னோராக யாரை சொல்றாங்கன்னா வந்து ராமானுஜரை வந்து பாத்தீங்கன்னா இவங்க முன்னோராக சொல்றாங்க. இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சோழர் காலத்துல வந்து அதாவது பதினோராம் நூற்றாண்டுக்கு அந்த பத்தாம் அந்த ராஜராஜ சோழர் ராஜேந்திர சோழ காலகட்டத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து நுழையிறாங்க. அப்பயே வந்து குலோத்துங்க சோழன் வந்து பாத்தீங்கன்னா இவங்களை வந்து இங்க இருந்து துரத்துறாப்புல, அதாவது ராமானுஜர் வந்து இங்க இருந்து துரத்துறாப்புல. அதனால என்னவோ வந்து அவர் என்ன சொல்றாருன்னா கிருமி கண்ட சோழன் சொல்லி வந்து குலோத்துங்க சோழன் சொல்றாப்புல. அதாவது கிருமி கண்ட சோழன் அப்படின்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய அர்த்தங்கள் சொல்றாங்க. அதாவது சோழ மன்னருக்கு வந்து பாத்தீங்கன்னா தீரா பிணி இருந்துச்சு, நோய் இருந்துச்சு, அதனாலதான் வந்து ராமானுஜர் அப்படி அழைச்சாரு. இல்ல இல்ல ஆஹ் குலோத்துங்க சோழன் வந்து பாத்தீங்கன்னா தீவிர சைவர், சோழர் எல்லாமே சைவத்தை வந்து ஃபாலோ பண்ணிருந்தனால இவர் வைணவத்தை கொண்டு வரப்ப வந்து பாத்தீங்கன்னா அதுல சண்டையாகி விரட்டுறாப்புல. விரட்டுறப்ப வந்து பாத்தீங்கன்னா வந்து ஏதோ நோய் வந்த மாதிரி நம்மளை விரட்டுறான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருப்பாப்புல அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் அந்த கிருமிகண்ட சோழனுக்கு வந்து பாத்தீங்கன்னா முறையான விளக்கம் கிடையாது. அந்த மாதிரி டயத்துல வைணவத்தவர் உள்ள கொண்டு வர்றப்ப வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து சைவர்களுக்கும் ஏற்பட்ட சண்டையில கூட வந்து பாத்தீங்கன்னா விரட்டப்பட்டிருக்கலாம். சோ ஆனா வந்து அவர் இங்க இருந்து திருப்பி அவர் திருப்பதி தாண்டி போனதாக வந்து பாத்தீங்கன்னா வரலாறு இருக்கு. நிறைய இடத்துல என்ன பண்றாங்கன்னா ஆழ்வார்களை வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் முன்னிறுத்தாமல் ராமானுஜரை வந்து முன்னிறுத்தி போவது வந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் அதிகமா இருக்கு. நிறைய கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா ராமானுஜருக்கு வந்து இந்த மாதிரி வைணவ கோயில்ல ராமானுஜருக்கு வந்து மடம் ஏற்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஆழ்வார்கள் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு ஆழ்வார்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் அனைவருமே வந்து தமிழர்கள் தான். அதுல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற அந்த ஆழ்வார்களுக்கு வந்து இருக்கிற மண்டபம் கூட அந்த அளவுக்கு பெருசா கிடையாது. ஆனா இவங்க ராமானுஜருக்கு வந்து பாத்தீங்கன்னா மண்டபம் வந்து அதிகமா அமைச்சிட்டு போறாங்க. இன்னைக்கு இருக்க தமிழ்நாடு பிஜேபி கட்சியில பாரதிய ஜனதா பார்ட்டியில வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாவே கோல வச்சுறாங்க, இளைஞர்களிலும் கோல வச்சுறாங்க.
அது மட்டும் இல்லாம இந்த அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா தங்களை தமிழர் என்றும் கூறிக்கொள்கிறார்கள். தமிழர் என்று கூறிக்கொண்டா தாராளமா வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் கோயில்ல முழுக்க முழுக்க ஆழ்வார்கள் பாடிய பாசுரத்தையே பாடலாமே, ஏன் சமஸ்கிருதத்துல வந்து பேசணும்? காஞ்சிபுரத்துல அங்க இருக்க அந்த வரதராஜ பெருமாள் கோயிலே வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழ்லயே வந்து பாத்தீங்கன்னா வந்து அர்ச்சனை செய்யலாமே, தமிழ்ல எல்லா காரியங்களும் செய்யலாமே. ஆனா அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா பண்ண முடியாது. ஆக தமிழர்கள் என்று வந்து பாத்தீங்கன்னா அரசியலுக்கு சொல்லிக் கொண்டாலும் இவர்கள் தங்களுடைய தாய்மொழியாக தெலுங்கையும் கன்னடம் கூட கிடையாது, தெலுங்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா ஏற்றுக்கொண்டிருக்காங்க. ஆழ்வார்கள் நாங்க ஏற்றுக்கொண்டோம்னு சொன்னவங்க ராமானுஜர் தான் வந்து தூக்கி பிடிக்கிறான்னு சொல்லி வந்து இன்றைக்கே வந்து பாத்தீங்கன்னா அதுக்குண்டான அந்த என்ன சொல்றது அந்த பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா வந்து மேலோங்கி தான் நிக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க ராமானுஜர் முன்னிறுத்துறாங்க, ஆழ்வார்களை வந்து பார்த்தா முன்னிறுத்த மாட்டாங்கன்னு சொல்லி. ஆக இன்றைக்கு வந்து நம்ம பார்த்த கம்யூனிட்டி வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ வைஷ்ணவா, ஸ்ரீ சதாத வைஷ்ணவா அப்படின்னு சொல்லி நிறைய பேர்ல வருது. இவங்க குலம் கோத்திரம் அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்டது இருக்காங்க. இவர்கள் தங்களை வந்து பிராமணர்கள் தான் கூப்ப சொல்லிக்கிறாங்க. இவர்கள் தென்கலையை சேர்ந்தவர்கள். நன்றி, வணக்கம்.